வாருங்கள் என் நெஞ்சங்களே, எருக்கலம் செடியினுடைய பயன்களை அறிந்திடுவோம்.
நீங்களே ஒரு அற்புதமான பதிவோடு நான் இன்று வந்திருக்கிறேன். நீங்கள் இது ஒரு வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு செடி, எருக்கலம் செடி என்று சொல்லுவோம். எருக்கலம் செடி பாருங்க, எருக்கலம் செடி ஆங்கிலத்தில் க்ரோன் ஃப்ளவர் என்று சொல்லுவோம். இந்த க்ரோன் என்று சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இந்த பூவை பாருங்க, ஒரு அரச முடி மாதிரி இருக்கு. அந்த மேலே முடி சூட்டுற க்ரோன் என்ன அது மாதிரி இருக்குது. அழகான பூ பாருங்க, இந்த பாருங்க. இது உங்களோட வீடுகளில் வேலிக்கரைகளில் இருக்கும், வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. இது டோஹாவில் ஒரு இடத்துல வந்து நான் இன்றைக்கு அந்த இடத்துல பார்த்தா அந்த வேலிக்கரையில் இந்த மரத்தை கண்டேன். இதை நான் மிகவும் அனுபவித்திருக்கிறேன். இதனால் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. முதலாவது நான் இப்போ சொல்கிறேன், நிறைய பெனிஃபிட்ஸ் நீங்கள் ஆயுர்வேதிக் டாக்டரோட கன் கன்சல்ட் பண்ணுங்கள். இதுக்கு பிறகு நான் அனுபவிச்சதை சொல்கிறேன். முழங்கால் நோ, இடுப்பு நோ, இடுப்பு வலி, சரிதான கைகால் பிடிப்பு, இதுகளுக்கு எல்லாவற்றுக்கும் இதை நீங்கள் நன்றாக ஐந்து இலை எடுங்கோ. இந்த பாருங்க, இப்படி இருக்கையில் நல்லா கழுவி போட்டு வேலிக்கரையில் நிற்கும், மண்ணில் விரண்டிருக்கும், கழுவி போட்டு பூவையும் போட்டு அஞ்சு இலை எடுத்து நன்றாக உப்பும் போட்டு ஒரு பெரிய ஒரு சட்டியில் வச்சு அவியுங்கோ. சுடு தண்ணியில் போட்டு நல்லா அவிச்சு போட்டு அந்த தண்ணியாலே ஒரு பழைய துணியில் எடுத்து ஒரு முடிச்சோண்டு கட்டி போட்டு ஒத்தனம் கொடுக்குறேன்னு சொல்லுவோமே பழைய காலத்தில். ஒத்தனத்தை உடம்புக்கு நீங்கள் முழங்கால் நீங்களே கொடுக்கலாம், வேறு யாருக்கும் கொடுக்கலாம். சரிதான மிகவும் அற்புதமான செடி. இந்த இலையையும் அஞ்சு இலையையும் அந்த முழங்காலில் நோவண்டா, முழங்கால் இடுப்பு நோண்டா இடுப்பில் வச்சு கட்டி பாருங்க. ஒரு இருபத்தி ஒரு நாள் அது ஏழு நாட்கள் தொடர்ந்து இதை செய்து பாருங்க, அற்புதமான சுகம் வரும். இதுக்காக இடுப்பு நோவு தண்டுட்டு முழங்கால் நோவு தண்டுட்டு ஓடி போய் பெயின் கில்லர்ஸை வேண்டி வேண்டி அந்த குளிசையை போடாதீங்க. அது உங்களுடைய நர்வ் சிஸ்டத்தையே உள்ளுக்குள்ளே இருந்து இன்சைட் ஆஃப் the nerve சிஸ்டத்தை அப்படியே பிரேக் டவுன் பண்ணிடும். அப்புறம் அங்கே எழும்பி நடக்கலாம் போகும். இதை பாவிச்சு பாருங்க, அற்புதமான ஒரு செடி எருக்கலம் செடி. எருக்கலம் செடி சரிதானே, நல்ல ஒரு செடி இது. நான் நினைக்கிறேன் மிருகங்கள் எல்லாம் சாப்பிடாத அநேகமாக. இதை நான் பார்த்துருக்கேன். உங்களோட வேலிக்கரையில் இருக்கும் பாருங்க. அற்புதமான ஒரு பதிவு. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயம் வயது போன ஆட்களுக்கு மிகவும் சிறப்பானது. இளம் பிள்ளைகளுக்கு கூட அந்த கால் நோவுகளுக்கும் நல்லது. இன்றும் ஒரு சிறந்த ஒரு அற்புதமான குறிப்போடு மீண்டும் என் சேனலுக்கு கூட உங்களை சந்திக்கும் உங்கள் குமரேசன். நன்றி, வணக்கம்.